இந்த அன்னைக்கு ஹேமன்
வா இவ்வளோமா டிக்டாக் பைத்தியம் மாறான். இந்த அல்லா,
உங்களோட அசிலுக்கு மறைகிறீங்களா? கடன் வாங்கக்குள்ள நாளா மட்டிங்கி நாற்பதா ஒட்டிங்கி, நீங்க தான் என் தெய்வம், நான் உங்களுக்கு எது வேணாலும் செய்வோம். செம்பருத்தி போவாடுற மாதிரி வாடி காலில் உழாத குறையா நீ கடன் வாங்கி
நீ எனக்கு கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்னை செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துடா.
செருப்பால் அடிச்ச மாதிரி இல்லை, செருப்பால் அடிச்ச.
என்னடா வேணும் உனக்கு?
டேய் வாங்கின கடனை தாவண்டா.
வாங்கி நான் கடனை கேட்டு வந்தேன், என்னோட ஃபோனை ஹேக் பண்ண எல்லாத்தையும் வெளியாக்குவேன்டா.
டேய் கடனை தானடா கேட்டேன், அதுவும் நீ வாங்கின கடனை தானடா கேட்ட.
இப்படி திருப்பி திருப்பி என்கிட்ட வந்து இந்த கடனை கட்டிருந்தாண்டா உன்னோட சோசியல் மீடியா ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஹேக் பண்ணி உன்னை சோத்துக்கும் வழி இல்லாமல் ரோட்டு ரோட்டு வழியே அம்மா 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 இப்படி அலைய விடுவோம் உன்னை. அப்புறம் சாப்பாட்டுக்கு சிங்கி அடிக்க தெரிவாய், நீ கட்டுறதுக்கு கோமணமும் இல்லாமல் தெரிவாய்.
டேய் ஹேக் பண்றா, இந்த அருகே இந்த ஃபோன். ஆம்பளையா இருந்தா நீ இதை ஹேக் பண்ணு.
அது நீங்கள் நினைக்கிற டைமுக்குள்ள செய்யலை, அதுக்கு ஒரு டைம் இருக்கு, அதுக்கு ஒரு நேரம் இருக்கா? நீங்கள் நினைக்கிற டைமுக்குள்ள செய்யலை, அது நாங்கள் நினைக்கணும்.
இல்ல உண்மையா உனக்கு ஹேக் பண்ண தெரியுமா இல்ல நடிக்கிறியா?
இந்த சாஜா எல்லாம் கையை கொண்டா இங்கே பாரு, எனக்கு கடன் தலைக்கு மேலே இப்படி இந்த ஹெக்கிங்கை வச்சு சும்மா ஒரு பொய்யனை சொல்லி நாக்களை ஏமாற்றி வச்சுட்டு இருக்கேன். அல்லாஹ் காண்டி ஒருத்தர் ஒன்றும் சொல்லிடாது சரியா? உண்மையாக அந்த ஹெக்கிங்கை பற்றி ஒன்றுமே சரியாடா.
நீ மட்டும் இல்ல, உன்ன மாதிரி நிறைய பேர் இப்படி தான் படம் ஓடிட்டு இருக்காங்க. இதுக்காக மட்டும் இப்போ சட்டப்படி விஷயம் ஒன்று சொல்ல போறேன், பொத்திட்டு நீ கேளு. இதை மாதிரி பம்மாத்து காட்டுற கேஸ் எல்லாமே உண்மையாவே நீங்க ஹேக்கிங் படிக்கணும் அப்படின்னு சொன்னா G C S S T அப்படின்னு சொல்ற இன்ஸ்டிடியூட்ல வந்து ஹேக்கிங் வித் ஃபோன் அப்படின்னு சொல்ற கோர்ஸ் உங்களுக்காக வேண்டி தராங்க. இதுல என்னென்ன எல்லாம் தராங்க அப்படின்னு சொன்னா social media hacking, web camera hacking, location tracking, computer hacking, smart phone hacking, PUBG and Free Fire hacking and many more hackings. Smart phone and computer ஹேக்கிங்ல பாத்தீங்கன்னு சொன்னா முற்று முழுதாக அவங்களுடைய ஃபோன் அண்ட் லேப்டாப்பை வந்து இல்லாட்டி கம்ப்யூட்டரை வந்து ஹேக் பண்ணி உங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே நீங்க வச்சுக்கலாம். அதுலேயே முக்கியமா சோஷியல் மீடியா ஹேக்கிங் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்ஸ்டா, எஃபி, ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை வந்து ஹேக் பண்ண சொல்லி தராங்க. இந்த கோர்ஸை யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னா பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட university student, working profession, teachers எல்லாரும் செய்யலாம். அந்த போற மாமா கூட செய்யலாம். ஹேக்கிங் அப்படின்னு சொல்ற விஷயமே தப்பான விஷயம். அதை ஒரு லீகலான வழி மாதிரி நீ சொல்லி கொடுக்குறியடா அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னா தப்பான விஷயத்தை செய்யறதுக்கே அவன் இவ்வளவு படிச்சு உங்கள்கிட்ட ஹெக் பண்றான் அப்படின்னு சொன்னா அந்த ஹேக்கிங் அவன் எப்படி செய்யறான் அப்படின்னு சொல்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாமளும் படிச்சு அதுல இருந்து பாதுகாப்பு பெறறதுக்கு இதை படிக்கிறதுல எந்த வித தப்புமே இல்லை. நான் இப்ப ஹேக்கிங்கை சரின்னு சொல்ல வரல, தப்பான முறையில பண்ணப்படுற ஒவ்வொரு ஹேக்கிங் தப்பு. பட் அந்த ஹேக்கிங் எப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றதை நாம தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து பாதுகாப்பு பெறறதுக்காக வேண்டி நாம ஹேக்கிங் படிக்கிறதுல எந்த வித தப்புமே இல்லை. நம்மள நாமளே பாதுகாத்துறதுக்கு இந்த ஹேக்கிங்கை படிக்கணும். இப்ப உலகத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சைபர் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்றது வளர்ந்துகிட்டே போகுது. அதனால இப்ப அது வந்து ஹை பேயிங் ஜாப்பா கூட இருக்கு. அதனால நீங்க அதுல ஒரு ஸ்டார்ட் அப்பை படிச்சுக்கலாம். இந்த ஹேக்கிங்கை படிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய பெரிய பிசி, பெரிய பெரிய செட்டப் தேவை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இல்ல, இந்த ஹேக்கிங் வந்து ஹேக்கிங் வித் ஃபோன் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு லெப்பும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. கையில ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே இந்த ஹேக்கிங்கை நீங்க ஈஸியா செஞ்சு கொள்ளலாம். இப்போ யோசிப்பீங்க இந்த ஹேக்கிங் கோர்ஸை படிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு செலவு போகும் அப்படின்னு சொல்லி. நேரத்தோட இவங்க வந்து பத்தாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருந்த கோர்ஸை வந்து இப்போ ஐம்பது சதவீத ஆஃபர்ல வெறும் ஐயாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க கேட்பீங்க இந்த கோர்ஸை நாங்க செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எப்படி நாங்க வந்து ப்ரூஃப் பண்றது அப்படின்னு சொல்லி. அதுக்காக வேண்டிதான் இன்டர்நேஷனலி ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு சர்டிபிகேட்டும் உங்களுக்கு தராங்க.
இந்த கோர்ஸ் டியூரேஷன் வந்து வெறும் ஒன் மந்த் தான். ஜிசிஎஸ்எஸ்டியில் இந்த கோர்ஸ் செய்வதன் மூலம் உங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னால், வேர்ல்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் இதை ஜாயின் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லாமல் கூகுள் டிரைவில் வந்து உங்களுக்கு வீடியோஸும் தந்துருவாங்க, லைஃப் டைம் எக்ஸஸும் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த கோர்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மளோட வியூவர்ஸ் ஆகிய உங்களுக்கு வந்து லாலா ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்ற கோட் வேர்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா டார்க் வெப் அப்படின்னு சொல்ற கோர்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தந்துருவாங்க. அது மாத்திரம் இல்லாம ஒன் மந்த்துக்கு உங்களுக்கு எக்ஸஸ் பண்ணக்கூடிய மாதிரி கென்வா பிரீமியம் அப்படின்னு சொல்ற சாஃப்ட்வேர் உங்களுக்கு தந்துருவாங்க. ஸோ இந்த கோர்ஸ்ல நீங்க ஜாயின் ஆக போறீங்க அப்படின்னு சொன்னா திரையில தர்ற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. மோர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். வேர்ல்டு வைட்ல எங்க இருந்தாலுமே நீங்க எந்த வயசு எல்லையில என்ன ப்ரொஃபஷனலா இருந்தாலுமே இந்த கோர்ஸை நீங்க செஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னா பிழையான முறையில் ஹெக் பண்ணப்படுற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து பாதுகாப்பு பெறதுக்காக வேண்டி மாத்திரமே இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். தவறான முறையில் இந்த வீடியோ பார்த்து நீங்க பிழையா எதையுமே ஹெக் பண்ணிட வேண்டாம்.
அண்ட் இதுக்கு முதலும் ஜிசிஎஸ்எஸ்டியில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹேக்கிங் வித் ஃபோன் அப்படின்னு சொல்கிற கோர்ஸை வந்து படிச்சிருக்காங்க. அவங்களோட ரிவ்யூஸை வந்து நீங்கள் கூகுள் ரிவ்யூஸில் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம்.